omshanti. इच्छा मात्रम अविद्या की स्थिति का अनुभव करो और करावो. ஆசைகளையே அறியாத நிலையை தானும் அனுபவம் செய்யுங்கள், பிறருக்கும் அனுபவம் செய்வியுங்கள். कोई भी इच्छा अच्छा कर्म समाप्त कर देती है, इसलिए इच्छा मात्रम अविद्या बनो. எந்த ஒரு ஆசையும் நல்ல காரியத்தை அழித்து விடுகிறது. எனவே ஆசைகளையே அறியாதவராக ஆகுங்கள். ऐसा ज्ञानी नहीं बनना कि ये मैंने किया तो मुझे मिलना ही चाहिए, मेरा कुछ इंसाफ होना चाहिए. நான் இதனை செய்தேன், எனவே எனக்கு இந்த பலன் கிடைக்க வேண்டும், எனக்கு கொஞ்சம் நியாயம் கிடைக்க வேண்டும் என்று யோசிக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஞானியாக ஆகாதீர்கள். கபி பி இன்சாஃப் மாங்னே வாலே நஹி பன்னா. ஒருபோதும் நியாயத்தை வேண்டக்கூடியவர்களாக ஆகாதீர்கள். किसी भी प्रकार के मांगने वाला स्वयं को तृप्त आत्मा अनुभव नहीं करेगा. எந்த விதத்திலும் வேண்டக்கூடியவர் தன்னைத்தான் திருப்தி நிறைந்த ஆத்மாவாக அனுபவம் செய்ய மாட்டார். omshanti.